ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுரத்தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் மூன்று. சுகம் ஐந்திரியகம் தைத்யோ தேகயோகேன தேகினாம் சர்வத்ர லப்யதே தெய்வாத் யதா துக்கம் அயத்னத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சுகம் இன்பம், ஐந்திரியகம் பௌதீக புலன்கள் சம்பந்தப்பட்ட, தைத்தியா அசுர குடும்பத்தில் பிறந்துள்ள தோழர்களே, தேக யோகேன ஒரு குறிப்பிட்ட வகையான ஜட உடலை பெற்றுள்ள காரணத்தால், தேகினாம் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின், சர்வத்திர எல்லா இடங்களிலும் எந்த உயிரினத்திலும், லப்யதே அடைய முடியும், தெய்வாத் மேலான ஒரு ஏற்பாட்டினால், யதா எவ்வாறு, துக்கம் துன்பம், அயத்னத முயற்சி இல்லாமலேயே. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா தொடர்ந்து கூறினார், அசுர குடும்பங்களில் பிறந்த என் தோழர்களே, புலன் பொருள்களுடன் தொடர்பு கொள்ளும் இந்த உடலால் உணரப்படும் இன்பத்தை ஒருவனது முந்திய கர்ம பலன்களுக்கேற்ப எந்த உயிரினத்திலும் அடைய முடியும். எவ்வாறு துன்பம் தானாகவே அடையப்படுகிறதோ அவ்வாறே இன்பமும் தானாகவே அடையப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகில் எந்த உயிரினத்திலும் பெயரளவே ஆன சுகமும் துக்கமும் இருக்கவே செய்கின்றன. துக்கத்தை எவரும் வரவேற்பதில்லை என்றாலும் தானாகவே அது வருகிறது. அதுபோலவே பௌதீக சுகத்தை அடைய நாம் முயற்சிக்காவிட்டாலும் அதை தானாகவே நாம் அடைவோம் அடைவோம். இந்த சுகமும் துக்கமும் எந்த உயிரினத்திலும் முயற்சி இல்லாமலேயே தானாகவே அடையப்படுகின்றன. எனவே சுகத்திற்காக கடுமையாக உழைக்கவோ துக்கத்தை எதிர்த்து போராடவோ நேரத்தையும் சக்தியையும் விரயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனான நமது உறவை புதுப்பித்து கொண்டு ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்வதே மனித உருவிலுள்ள நம்முடைய ஒரே கடமையாக இருக்க வேண்டும்.
அநேக ஜட உடல்களில் ஏதோ ஒரு உடலை நாம் ஏற்றுக்கொண்ட உடனேயே பௌதீக சுகமும் துக்கமும் வந்து நம்மை தொத்திக் கொள்கின்றது. எத்தகைய சூழ்நிலையிலும் இத்தகைய சுக துக்கங்களை நம்மால் தவிர்க்க முடியாது. ஆகவே பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவுடனான நமது உறவை மறுபடியும் உயிர்த்தெழச் செய்வதே மனித வாழ்வின் மிகச்சிறந்த உபயோகம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய்.